இல்லாமல் இங்கிலீஷில் பேசுறதுக்கான ஃபேக்டர்ஸ், ஒரு முக்கியமான ஃபேக்டர்ஸ் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். ஸோ உங்களுக்கு தேவையான இங்கிலீஷ் முக்கியமாக கான்வர்சேஷன் டைப்பில், ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு தயக்கம் இருக்கக்கூடியவங்க, ஆங்கிலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அதே சமயம் நம்மளோட கம்யூனிகேஷன், நம்மளோட வே ஆஃப் கம்யூனிகேஷன் எந்த அளவுக்கு சிம்பிளாகவும் அதே சமயம் நல்ல ஒரு போல்டாகவும் எஃபெக்டிவாகவும் போகிற போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கம்யூனிகேஷன்ஸ்க்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. So that you have to be very conscious on your communication. So அதனால தான் உங்களுக்காக லைவ் வந்திருக்கேன். ஸோ இந்த நம்மளோட லைவ்ல உங்களுக்கு டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணலாம். அண்ட் மோர் ஓவர் இங்கிலீஷ்க்கு தேவையான முக்கியமான ஃபேக்டர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷ் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நான் இந்த ஒரு லைவ்ல ஆன்சர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, அருண் நான் இங்கிலீஷ் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், where to start and where to end அப்படிங்கிறது தான் கொஸ்டினாக இருக்குது. ஸோ இங்கிலீஷ் ஸ்டார்ட் பண்ணுறது எங்கேருந்துன்னா, you have to be very conscious on உங்களோட பிகினிங் ஸ்டேஜ் பி வேர்ப்ஸ், அதாவது ஆம் is R நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ ஆம் is R இதை வச்சு ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இங்கிலீஷ் ஃப்ளோ அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். இங்கிலீஷ் ஃப்ளோ எப்படி உங்களுக்கு வரும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேசிக் சென்டென்ஸ் ஓரளவுக்கு எனக்கு கரெக்டாக நான் என்னால் மேக் பண்ண முடியுது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரும் இல்லையா? அந்த கான்ஃபிடென்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத ஒர்க் பண்ணுறதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், I am ஒர்க்கிங்னு சொல்லுவீங்களா? அந்த ஆம் அப்படிங்கிறது தான் நான் பி ஒர்க்னு சொல்கிறேன். So be clear about it. So உங்களுடைய ஆம் அப்படிங்கிற அந்த ஆம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நான் வந்து be verb, am, is, are அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதாவது ப்ரெசன்ட் பி வேர்ப்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கினா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இங்கிலீஷில் பேச முடியும். So I hopes audio is very clear. Audio ரொம்ப கிளியராக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ஆடியோ சப்போஸ் டிஸ்டர்பாக இருந்துச்சு, கிளியராக இல்லை அப்படின்னா உடனே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட கமெண்ட்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த உங்களோட வீடியோஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் நீங்கள் கொடுத்துருந்தீங்க. ஸோ என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ்க்கும், ஸோ என்னென்ன வீடியோஸ் உங்களுக்கு வேணும், அதாவது கான்செப்டாக இந்தந்த வீடியோ வந்து எனக்கு முக்கியமாக வேணும் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கார்டிக்கல் வீடியோஸ் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். And more over online classes உங்களுக்காக நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இங்கிலீஷ் நம்மளோட சேனலில் நீங்கள் போஸ்ட் பண்ணீங்க ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைன் கிளாஸஸ் கொடுக்குறேன். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that நம்மளோட வீடியோஸ் மேக்ஸிமம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அண்ட் மோர் ஓவர் உங்களுடைய வே ஆஃப் அப்ரோச், அதாவது இங்கிலீஷ் பேசுறதுக்கு வே ஆஃப் அப்ரோச் எப்படி இருக்கணும்னு நான் உங்களுக்கு பொலைட்டாக கைண்டாக கொண்டு போகிறது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிப்பேன் இல்லையா? ஸோ இந்த பொலைட்டாக கைண்டாக கொண்டு போகிற விதம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாடல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். மாடல்ஸ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. ஸோ நான் ஒரு அஞ்சு ஃபேக்டர்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த அஞ்சு ஃபேக்டர்ஸையும் நீங்கள் கேட்ச் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷில் நீங்கள் ஓரளவுக்கு ஒரு கொஷின் கேட்கறதுக்கும் பதில் சொல்கிறதுக்கும் தயாராகிடுவீங்க நான் சொல்லுவேன். ஸோ அது என்ன அஞ்சு ஃபேக்டர்ஸ்ன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, அது மாடல்ஸை தான் நான் அப்படியே அஞ்சு ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்கிறேன். சிம்பிளாக ரொம்ப எளிமையாக, அதாவது நான் கிராமர் ரீதியாக போகாமல் ரொம்ப எளிமையாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போது மே அப்படிங்கிறது என்னது? ஒரு நான் நீங்கள் ஒரு ரெக்வஸ்ட் கேட்குறீங்க, may I come in, may I take this pen அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறப்போ மே அப்படிங்கிற ஒரு விஷயம் யூஸ் பண்ணுவீங்க. இப்போது மே அப்படிங்கிறத நான் ரொம்ப சிம்பிளாக சுருக்கமாக ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது நான் வந்து பெர்மிஷன் கொடுக்க கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் பெர்மிஷனாக நீங்கள் ரெக்வஸ்ட்டாக வைக்கிறதுக்கு மே யூஸ் பண்ணுறீங்க. சிம்பிள், ஓகேங்களா? மேங்கிறது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிச்சா? ஸோ மே. இப்போ கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கேன் அது என்ன அருண், கேன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேன்னா ஒன்றும் இல்லை. இப்போ கேன் இப்போ நான் ரெண்டா பிரிக்கிறேன், கேன் கேனாட்னு பிரிக்கிறேன், ஓகேங்களா? இப்போ இது கேன்னா முடியும்னு நான் சொல்றேன், கேனாட் அப்படின்னா முடியாது அப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா? இப்போ சென்டென்ஸ் நீங்க தான் ஃபார்ம் பண்ண போறீங்க. I can do this work, I can do this work, இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற மீனிங் இல்லையா? I cannot do this work அப்படின்னா என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது. ஸோ கேனுக்கும் கேனாட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், கேனை நீங்கள் எப்படி கொண்டு போகணும், கேனை வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வழிகளில் கொண்டு போகிறதுக்கு can use பண்ணுறதும், கேனாட் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் பயன்படுத்துவீங்க. அண்ட் இந்த கேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து மாடல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொண்டு போய் வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ can அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க. அண்ட் இப்போ முக்கியமான ஒரு மாடலுக்கு வந்துட்டோம். மொத்தம் அஞ்சு ஃபேக்டர் சொன்னோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் மே சொல்லிட்டேன், இப்போ அடுத்ததான் நான் உங்களுக்கு கேன் சொல்லிட்டேன். இப்போ முக்கியமானது குட் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறேன். இது என்ன அருண் குட் அப்படின்னா என்ன அருண் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, could you please take this pen, could you please give me your book, could you please take the book for me அப்படிங்கிற இந்த பணிவா பொலைட்டான்னு சொன்னோம் இல்லையா, அந்த பொலைட்டா பணிவா பேசுறதுக்கு தான் இந்த குட்டு தேவைப்படும். So be remember on this thing. Could அப்படிங்கிறது எங்கே யூஸ் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். ஸோ that can good, இந்த can good அப்படிங்கிறது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெளிவாக பு புரிஞ்சுக்கோங்க. கேன் அப்படிங்கிறதோட பாஸ்ட் ஃபார்ம் தான் குட், ஓகேங்களா? இப்போ கேன் எங்கே யூஸ் பண்ணணும்னா முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல நீங்கள் can use பண்ணுவீங்க. குட் அப்படிங்கிறது பொலைட்டாக கைண்டாக கூடிய இடத்துல நீங்கள் குட் யூஸ் பண்ணணும், ஓகேவா? So that be clear on this thing. இப்போ நான் உங்களுக்கு மூணு ஃபேக்டாக சொல்லிட்டேன், can good மே சொல்லிட்டேன். முக்கியமானது நான் உங்களுக்கு சொல்லணும் should. Should அப்படிங்கிறது நாலாவது ஃபேக்டராக நான் சொல்கிறேன். ஷுட் எங்கே அருண் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அட்வைஸ் வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா ஷுட் வச்சுக்கோ. அருண், இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு நீங்கள் வந்து இந்த ஹோம்ஒர்க்கை முடிங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா, friends you should complete your homework. இப்போ டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும், இப்போ அப்படின்னா நீ டீச்சர் அருண் நாங்களாம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி தானே கேட்குறீங்க? அப்படிலாம் இல்லை friends, we are always friends. But only thing is you have to be very conscious on this thing.
நம்மளுடைய ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற விதத்தில், ரொம்ப கைண்டாக போகிற விதத்தில் அந்த அட்வைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் என்னன்னு சொல்கிறேன்னா ஷுட் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? Should very கிளியராக இருக்குங்களா? ஷுட் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பொலைட்னஸ், ஒரு கைண்ட், ஒரு கைண்ட் ஆஃப் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறது தான் நான் வந்து should use பண்ணுறேன். ஸோ should அப்படிங்கிறது அறிவுரையாகவும் and more over final factor, முக்கியமான ஃபேக்டர், அதாவது ஃபைவ் ஃபேக்டர் சொன்னேன். மே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, மே எப்படி பேசணும்னு தெரிஞ்சிச்சு, அண்ட் கேனும் தெரிஞ்சிச்சு, குட்டும் தெரிஞ்சிச்சு, முக்கியமான விஷயம் ஷுட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அண்ட் முக்கிய ஃபைவ் ஃபிஃப்த் ஃபேக்டர் ரொம்ப முக்கியம் கிடையாது, பட் மோர் ஓவர் தெரிஞ்சுக்கோங்க. மஸ்ட், மஸ்ட் அப்படின்னா என்னன்னா கண்டிப்பாக நிச்சயமாக அந்த ஒர்க்கை பண்ணணும். You must do this work, you must complete this work அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ ஒருத்தவங்களுக்கு ஆர்டர் பண்ணுறது, ஒருத்தவங்களுக்கு கமாண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ மஸ்ட் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க. பட் தெரிஞ்ச ஒரு ஐடியா, நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியாஸ் தான் சொல்கிறேன். ஸோ அந்த ஐடியா மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மஸ்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக அப்படிங்கிற ஒரு விஷயம். Okay friends, so be clear on this thing. So audio ரொம்ப கிளியராக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு ஃபைவ் ஃபேக்டர்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இந்த ஃபைவ் ஃபேக்டர்ஸையும் ஒரு மாடலாக, ஒரு க்ரியேட்டிவாக நீங்கள் ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப மைண்டை ரொம்ப தெளிவாக வச்சுங்க. இது இருந்தாலே போதும், இங்கிலீஷ் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பேசிடுவீங்க. இது இந்த விஷயம் நீங்கள் பேசுறதுக்கு இந்த ஒரு அஞ்சு ஃபேக்டர் இருந்தாலே என்னால் கேள்வி கேட்க முடியுமா, வரும்னு பதில் சொல்ல முடியுமா? டெஃபினட்டாக இங்கிலீஷில் இந்த மாடல்ஸ் இருந்தாலே கண்டிப்பாக நான் இங்கிலீஷில் கான்ஃபிடென்ட்டாக பேசுவீங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கன்வே பண்ணிக்கிறேன். இங்கிலீஷ் பேசுறதுக்கு முக்கியமான ஃபேக்டர்ஸில் இந்த ஒரு அஞ்சு ஃபேக்டர்ஸை மைண்டில் வச்சுங்க. இது ஒரு மாடல்ஸ் தான். பட் மோர் ஓவர் பிகினர்ஸ், ஆரம்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதம், ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்னு கூட சொல்லலாம். ஸோ என்னால் முடிஞ்சது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக தான் நான் உங்களுக்கு லைவ்ல வரணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ லைவ்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது டவுட் செஷன்ஸ், எனி டவுட்ஸ் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இமீடியட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு இன்னும் டூ மினிட்ஸ் டைம் இருக்குது. So almost ten to fifteen minutes தான் நான் உங்களுக்கு லைவ்ல வருவேன். ஸோ அந்த லைவ்ல வரக்கூடிய செஷன், அதுக்கப்புறம் ரெக்கார்டிக்கல் வீடியோஸ் உங்களுக்காக மேக் பண்ணி கண்டிப்பாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். இந்த லைவ்ல கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா thank you அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மோர் ஓவர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் சிம்பிள் கொடுத்துருங்க. ஸோ நம்மளுடைய சேனலுக்கு ஓகே ஃபைன், நம்மளோட சேனலை லைக் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு appreciation. And thanks for last video. நான் உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் வீடியோ கொடுத்துருந்தேன். அது எல்லாருக்குமே பெரிய நன்றி. ஏன்னா அந்தளவுக்கு நான் எதிர்பார்க்கல எல்லாருமே பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. So more than thousand viewers பார்த்துருக்கீங்க. Thanks a lot. After long time அந்த வீடியோ போஸ்ட் பண்ண இருந்தாலும் உங்களுக்காக நம்மளோட சேனலில் வந்து அந்த வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நல்ல ஒரு வரவேற்பும் இருந்துச்சு. ஸோ இங்கிலீஷ் பேசுறதுக்கான பேசிக் ஸ்டெப்ஸ் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். இதுதான் அதாவது அடிப்படையாக இந்த மாடல்ஸை வச்சு உங்களால் இங்கிலீஷ் பேசிட முடியும். And apart from that be verbs, be verbs நான் சொன்னேன் ஆம், is, R. ஆம் வச்சு ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது, ஐ அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆக்ஷன்ஸையும் ஐ அப்படிங்கிறது யூஸ் பண்ணி ஆம் யூஸ் பண்ணி கன்ஃபார்மாக நீங்கள் ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணிட முடியும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு பேசிக் சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு அடிப்படை ஐடியாஸ் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த லைவ் செஷனுக்கு வந்த எல்லாருக்குமே பெரிய நன்றி. And end of the stage so பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் ஒரு லைக் சிம்பிள் கொடுத்துருங்க. அண்ட் மோரோவர் நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ்க்காகவும் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ், எனி கிளாரிஃபிகேஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கிளாரிஃபிகேஷன்ஸை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கிளாரிஃபிகேஷன்ஸையும் நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். இங்கிலீஷ் நீங்கள் பேசுவீங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டாக நான் தைரியமாக கொடுக்க முடியும். இதை நம்மளோட சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணும்போது இங்கிலீஷ் கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பேசுவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எஃபோர்ட் போட்டு இங்கிலீஷ் பூஸ்டப் பண்ணுறதுக்கான, நீங்கள் இங்கிலீஷ் பேசுறதுக்கான எல்லா வித தகுதியையும் நான் உங்களுக்கு பூஸ்டப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இங்கிலீஷில் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பேசுவீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இந்த ஒரு லைவ் செஷனை கம்ப்ளீட் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு apart from that last one minute உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் டவுட்ஸ் ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு இந்த இடத்துல எனக்கு ஒரு தடங்கள் இருக்கு வருண் அப்படின்னு ஓப்பனாக நீங்கள் சொல்லணும் அப்படின்னா உங்களோட கமெண்ட் செஷன் நான் பார்க்குறேன். ஸோ எனி கமெண்ட்ஸ் கமெண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் friends. So thank you viewers. இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாகவே பார்த்த வியூவர்ஸ்க்கும் எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட் லைவ் செஷனில் உங்களை வந்து பார்க்குறேன். அண்ட் thanks for நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லைவ் எப்போ வருவீங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான பதில் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்காக லைவ் செஷன்ஸ் வந்துடுறேன். அண்ட் இங்கிலீஷில் நீங்கள் பேசணும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மாணவர்களாகிய நீங்களும் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கணும் அல்லது வீட்டில் ஹோம் மேக்கராக இருக்கணும், யாராக இருந்தாலும் இங்கிலீஷில் பேசணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ அது அதுக்கான மதிப்புகளும் கூடும். நம்ம இங்கிலீஷில் ஒரு வார்த்தை பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ஒரு மதிப்பு ஒரு லெவல் ஏறும் இல்லையா? ஸோ அந்த ஒரு மதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வேலை தேடக்கூடியவர்கள் எப்படி செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ணணும், ஸ்டேஜில் எப்படி பேசணும், அண்ட் ஒரு இன்டர்வியூ எப்படி கிராக் பண்ணணும், இது எல்லாமே நான் உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸாக நம்மளோட வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துட்ருப்பேன். ஸோ ரெகுலராக நம்மளோட சேனலில் வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் லைவ் செஷனுக்கு புதுசாக வந்தக்கூடிய பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பெரிய நன்றி. So thanks friends. And next செஷனில் உங்களை வந்து ஒரு ரெக்கார்டிக்கல் வீடியோவில் ஒரு எஃபெக்டிவான ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். Bye friends and take care. Signing off. Bye. Hey guys, a wonderful evening to